சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வங்கதேசத்தில் ஆளும் Awami League M P Anwarul Azim Amar மருத்துவ சிகிச்சைக்காக மே பதினொன்றில் மேற்கு வங்கம் வந்தார். பதிமூன்றாம் தேதி கொல்கத்தாவில் டாக்டரை பார்க்க போவதாக கூறி சென்ற அவர் மாயமானார். காணாமல் போனதாக தேடப்பட்ட அவர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டார். பெண் ஆசை காட்டி கொல்கத்தாவில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கு வரவழைக்கப்பட்டு அன்வருல் அசீம் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவருடைய தோள்களை அகற்றி உடலை துண்டு துண்டாக வெட்டி பல இடங்களில் வீசப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. உடலை வெட்டிய கசாப்பு கடை தொழிலாளியை போலீசார் கைது செய்துள்ளனர். கொல்கத்தா போலீசார் சிறப்பு விசாரணை குழு அமைத்து விசாரித்து வருகின்றனர். வழக்கு தொடர்பாக செலஸ்டி ரஹ்மான் என்ற பெண் உள்பட மூன்று பேரை வங்கதேச அரசு கைது செய்துள்ளது. வங்கதேச உள்துறை அமைச்சர் அசாதுஸ்மான் கான் நேற்று கூறியதாவது: எம்பி அன்வருல் நண்பரும் தொழில் கூட்டாளியுமான அக்தருஸ்மான் ஷாலின் முக்கிய குற்றவாளியாக இருப்பார் என்பது உறுதியாகி உள்ளது. எதற்காக கொலை நடந்தது என்பது தொடர்பான தகவல்கள் விரைவில் தெரிய வரும். தொழில் தகராறில் நடந்ததா என்பது குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. அமெரிக்காவில் இருக்கும் ஷாலினை நாடு கடத்துவது தொடர்பாக அமெரிக்காவுடன் பேசி வருகிறோம். இந்தியா, நேபாளம் நாடுகளின் உதவியையும் கேட்டுள்ளோம். இந்திய அதிகாரிகளுடனும் போலீசுடனும் தொடர்ந்து தகவல்கள் பரிமாறி வருகிறோம் என்றார். என் சகோதரர் அமெரிக்காவில் உள்ளதாக தெரிகிறது. எம்பியுடன் அவருக்கான தொடர்பு குறித்து எங்களுக்கு எதுவும் தெரியாது. என் சகோதரர் இது போன்ற செயலில் ஈடுபட்டிருக்க மாட்டார் என்று நம்புகிறேன். விசாரணையில் அவர் குற்றவாளி என தெரிந்தால் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஷாலினின் சகோதரரும் வங்கதேசத்தின் கோச்தான்பூர் மாநகராட்சி மேயருமான முகமது ஷாகிதுஸ்மான் கூறியுள்ளார். அமெரிக்காவுடன் குற்றவாளிகளை நாடு கடத்தும் ஒப்பந்தத்தை வங்கதேசம் செய்யவில்லை. அதே நேரத்தில் இந்தியா செய்துள்ளது. குற்றம் இங்கு நடந்துள்ளதால் ஷாலினை நாடு கடத்துவது தொடர்பாக இந்தியா தன் முயற்சியை செய்யும். வங்கதேச மாடல் செலஸ்டி ரஹ்மான் உடன் கொல்கத்தாவில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கு எம்பி சென்றது தெரிய வந்துள்ளது. இந்த மாடல் வங்கதேசத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க குடியுரிமை பெற்றுள்ள ஷாலின் ஏப்ரல் முப்பதில் இந்தியாவுக்கு வந்துள்ளார். மே பத்தில் வங்கதேசத்துக்கு சென்றுள்ளார். அங்கிருந்து நேபாளம் மற்றும் துபாய்க்கு சென்ற அவர் அமெரிக்காவின் நியூயார்க் சென்றது தெரிய வந்துள்ளது என மேற்கு வங்க போலீசார் கூறுகின்றனர்.